Saregamapa மேடையில இப்ப சீசன் ஃபைவ் செம்மையா போயிட்டு இருக்கு. சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள்ல கிட்ஸோட ரவுண்ட் வரப்போகுது. அதுக்குள்ள சீக்கிரமா சீசனை முடிக்கணும். அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க்குகள்லாம் பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வரக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஒவ்வொருத்தரையுமே யாரை விடுறது, யாரை வந்து ஒமிட் பண்றதுன்னு குழப்பத்துல ஜட்ஜஸ் இருக்காங்க. இனியாவை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய கிராஃபே இசிஜி மாதிரி தான் இருக்கும். மேல போகும், கீழே வரும், கீழே போகும், மேல வரும். அப்படி இருக்கும்போது சரி இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் டாப் நாச்சா தரமா நம்ம கொண்டு போயிடணுன்றதுக்காகவே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இனியா இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த வாரம் பண்ணியிருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்துச்சாம். இத்தனை நாட்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்ல இனியாவுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்ற லெவலுக்கு இருந்துச்சாம். இதை வந்து மேடையில ஜட்ஜஸ்லாம் சொல்லும் பொழுது தேவயானி மேம் கண் கலங்கி நின்றுருக்காங்க. அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. தன்னுடைய பொண்ணு, எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இல்லையா, அம்மாவோட பொண்ணுன்றதை தாண்டி என்னோட அம்மா அவங்க அப்படின்னு சொல்ற ஒரு செலிபிரிட்டி பொண்ணு தேவை. இப்ப இருக்க நிப்போ கிட்ஸ் எல்லாம் பார்த்தா கடுப்பா இருக்கு, இனியா சிம்பிளா இருக்கா, இருந்தாலுமே இனியா டேலண்ட், அவ கத்துக்கிட்டு இருக்கா, அவ சின்ன பொண்ணு, அதெல்லாம் தாண்டி ஒரு வேளை இனியா எதுலையாவது செலக்ட் பண்ணாலோ இன்னொருத்தர் யாரையாவது ஒரு வேளை எலிமினேட் பண்றதுக்கு வாய்ப்பு அமைஞ்சாலோ நெட்டிசன்களா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும், இனியா வந்து செலிபிரிட்டியோட பொண்ணு, அவளை காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாமே பண்றாங்கன்ற மாதிரி நிறைய வாட்டி சொன்னாங்க. எதுக்கு எதுக்கு சும்மா சும்மா தேவயானியை மேடை ஏத்திக்கிட்டே இருக்கீங்க, இது ஏதோ ஓவரா இருக்குன்ற மாதிரி கமெண்ட்டுகள்லாம் வர்றதுக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான கமெண்ட் வரும் அப்படின்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.